இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பிரிவினால் ஏற்படும் பயன். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 5 முதல் 11 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு தங்களை விட்டு போவது பற்றி சீடர் மனம் வருந்துகின்றனர். ஆனால் யாருமே எங்கு செல்கிறீர் என்று அவரிடம் கேட்கவில்லை. அவர் போவது அவருடைய தந்தையிடத்தில்தான் என அவர்கள் உண்மையிலேயே அறிந்தால் இப்படி துக்கப்பட மாட்டார்கள். இயேசு தந்தையிடம் போவதனால் ஏற்படும் நன்மைகள் பல. துணையாளர் ஆற்றப்போகும் சில பணிகளை இயேசு இங்கு எடுத்து காட்டுகிறார். விண்ணகம் சென்ற பிறகு உலகம் சீடரை குற்றவாளி கூட்டிலே கொண்டு நிறுத்தும். ஆனால் சீடருள் உறையும் ஆவியானவரோ உலகை கண்டிப்பார், உண்மை எதுவென எடுத்து காட்டுவார். ஆவியானவர் பாவத்தின் பொருட்டு உலகை கண்டிப்பார், நியாயத்தையும் நீதி தீர்ப்பையும் உலகிற்கு எடுத்து காட்டுவார். இயேசுவே நேர்மையாளர் என்று காட்டுவதும் தூயாவின் பணியே. இயேசு இறந்தவுடன் தந்தையிடம் செல்கிறார், தந்தையாலே மாட்சிமைப்படுத்தப்படுகிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் சீடர்கள் வருத்தமடைவதற்கு பல காரணங்கள் இருந்தது. அவற்றுள் முதன்மையான காரணம் இயேசு விரைவில் அவர்கள் விட்டு பிரிய இருக்கிறார் என்பதுதான். சீடர்களை விட்டு பிரிந்தாலும் அது சீடர்களுக்கு ஆதாயம்தான் என்பது இயேசுவின் எண்ணம். ஏனென்றால் இயேசுவின் பிரிவு அவர்களுக்கு தூய ஆவியானவரின் துணையை தரும். உடல் என்பது வரையறைக்கு உட்பட்டது. உடலுக்கு என்று எல்லை இருக்கிறது, ஆனால் ஆவிக்கு எல்லை கிடையாது. எங்கும் செல்லலாம். உடலுக்கு இருப்பது போல குறிப்பிட்ட காலம்தான் வாழ்வு என்பதெல்லாம் கிடையாது. எனவே தான் இயேசு இறந்து உயிர்த்த பிறகு தனது சீடர்களிடம், இதோ உலகு முடிவரை நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று மத்தேயு 20:20 சொல்கிறார். இந்த ஆவியின் ஆற்றல் தான் இயேசுவை நம்புகிற, இயேசுவின் வார்த்தையை வாழ்வாக்குற ஒவ்வொரு மனிதர்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ புத்தகங்கள் இருக்கிறது. அவற்றிலெல்லாம் தனித்தன்மை வாய்ந்தது விவிலியம் என்று நாம் சொல்கிறோம். ஏன்? இறைவார்த்தை என்றோ வரலாற்றில் வாழ்ந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றும் நமக்கு வாழ்வு தந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தூய ஆவியானவர் தரும் வாழ்வு. அத்தகைய துணையாளரை இயேசு நமக்கு தருவதாக வாக்களிக்கிறார். தனது பிரிவு குறித்து துயரத்தில் மூழ்கிவிட்ட தம் சீடர்களுக்கு நட்பிலும் உறவிலும் கொள்ள வேண்டிய மனநிலைகளுள் ஒன்று பற்றி நற்செய்தி வாசகத்தில் எடுத்துரைக்கிறார் இயேசு. நட்பிலும் நெருங்கிய உறவிலும் ஒருபோதும் பிரியாமல் வாழ வேண்டும் என நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் பிரிவிலும் நன்மை உண்டு. பிரிவை உயர்ந்த நன்மைக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் இயேசு. இயேசுவோடு வாழ்ந்தவரை சீடர்கள் பாதுகாப்புடன் இருந்தன. எவ்வித அச்சமும் கலக்கமும் இன்றி வாழ்ந்தன. காரணம், அனைத்தையுமே இயேசுவை பார்த்து கொண்டார். அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. ஆனால் இனிமேல் பெரும் பொறுப்பு அவர்கள் தலைமையில் உள்ளும். பாதுகாப்பற்ற சூழலில் அவர்கள் வாழ வேண்டும். இதுவே அவர்களின் கலக்கத்தின் காரணம். ஆனால் இயேசு சொல்கிறார், நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். ஆம், ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு ஆதாயம் உண்டு. ஒவ்வொரு பிரிவிலும் ஒரு புதிய துணை கிடைக்கும். ஒவ்வொரு பயணமும் புதிய ஆற்றலை வழங்கும். நம் வாழ்வுக்கும் உறவுக்கும் இதனை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, பிரிவு அனுபவம் பல நேரங்களில் நமது வாழ்விலே ஏற்படுகின்றது. நமது குடும்பத்திலிருந்து பிரிந்து வேறு இடம் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அப்பொழுது எதற்காக சென்றோம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு செயல்பட வேண்டும். பிரிவு நேரத்தில் கிடைத்த அனுபவத்தை வாழ்வாக்குவது அவசியமாக இருக்கிறது. பிரிவுக்கு பிறகு பொறுப்புணர்வு அதிகமாக நம்மத்தில் ஏற்படுகிறது. பழையவற்றிலிருந்து பலவற்றை உள்வாங்கி புதியவற்றையோடு தொடர்புபடுத்துகிறோம். நம்மோடு இருந்தவர்கள் நமக்கு கற்பித்த படிப்பினைகளை நாம் உணர்ந்து வாழ்வாக்க முடிகின்றது.
பிரிவினால் ஏற்படும் நன்மைகளை அடிக்கடி சிந்திக்க வேண்டும். பிரிவு கலக்கத்திற்கு இட்டு சென்று நம்மை தாழ்நிலைக்கு அழைத்து செல்லக்கூடாது. ஒரு சிறு குறிப்பிட்ட நேரம் கலக்கம் இருந்தாலும் அதனை தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமைகளை, பொறுப்புகளை உள்ளன்போடு செயல்படுத்தப்பட வேண்டும். அதற்கு உறுதுணையாக இயேசு நம் அனைவருக்கும் நம்பிக்கையை தருகின்றார். தூய ஆவியானவர் நம்மத்திலிருந்து செயல்படுவார். அவரது வழிகாட்டுதல் நம்முடைய வாழ்வுக்கு கலக்கம் ஏற்பட தேவையே இல்லை. துன்பத்திலும் பிரச்சனையிலும் நெருக்கடியிலும் அவர் நமக்கு உதவுவார். அத்தகைய அனுபவத்தோடு நாம் செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிரிவுக்கு பிறகு நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கின்றேனா? தூய ஆவியாரின் துணையோடு ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்றேனா? புதிய அனுபவத்தினால் ஒவ்வொரு செயலையும் பொறுப்போடு செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிரிவு அனுபவத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய கடமைகளை உள்ளன்போடு செய்யவும், தூய ஆவியாரின் துணையோடு செயல்படுத்தவும், புதிய அனுபவத்தினால் ஒவ்வொரு செயலையும் பொறுப்போடு செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.